எங்களுடைய அப்பம்பாட்ட எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்த சொத்தை நான் உங்களுக்கு எடுத்து தரேன்னு சொல்லி எவனோ பெத்த புள்ளைக்கு நீ ஏண்டா இன்சியல் போட துடிக்கிற? இங்கே இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சில்களில் முஸ்லீம் அல்லாத 2 நபர்களை சேர்க்க வேண்டும். இதுல மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சிலையும் சரி, மத்தியிலே இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சில்களிலேயும் சரி, முஸ்லீம் அல்லாத 2 பேரை சேர்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், முஸ்லீம் அல்லாதவனை சேர்க்கணும்னு சொல்றல்ல, சங்கர மடம் இருக்கு, சங்கர மடம் தெரியும்ல, சங்கர மடம் இருக்கு. இதே போன்ற சங்கர மடங்கள் பல ஊர்ல இருக்கு, அதுக்கும் பல நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நீ ஒரே ஒரு இந்து அல்லாதவரை சேர்த்துறதுல எங்களுடைய சொத்துக்கள் என்றால் உங்களுக்கு ஏப்ப சாப்பையாக கேட்பாரற்ற சமூகமாக இந்த சமூகம் இருப்பதனுடைய விளைவாக எங்களுடைய சொத்துல நீ முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வந்து சேர்ப்ப, எங்களுடைய சொத்தை நிர்வகிப்பதில்ல சங்கர மடத்துல சேர்ப்பியா? அட நாங்க வேணாண்டா, முஸ்லீம் வேண்டாம், கிறிஸ்டின் வேண்டாம், ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒரு தலித்தை சேர்ப்பியா? எச் ராஜாங்கிற ஒரு கோயில்ல அறங்காவலர் குழுவை ஒரு அறநிலைத்துறை அதிகாரிகளை நியமிக்கிறாங்க. அதுல ஒருத்தருடைய பேர் வந்து நர்கீஸ் கான் சொல்லி வருது. உடனே எச் ராஜா என்ன செஞ்சிட்டாரு? பார்த்தீர்களா, அறநிலைத்துறையில முஸ்லிம்களை சேர்த்து விட்டார்கள் என்று சொல்லி வழக்கம் போல மதக்கலவரத்தை தூண்டுகின்ற வேலையை யாரு இந்த எச் ராஜா செய்யறான். அவர் கடைசியில யாருன்னு பார்த்தா அவர் பிறக்கும் போது அந்த தாய்க்கு பிரசவம் பார்த்த டாக்டருடைய பேரு அந்த நர்கீஸ் கானுங்கிறது. அதற்கு நன்றி கடன் பட்டு அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு இந்து குடும்பம் அந்த டாக்டருடைய பேரை இவருக்கு வச்சிருக்கிறாங்க. யோ எப்படிடா எங்களுடைய அறநிலைத்துறையில போட முடியுதுன்னு சொல்லி கூப்பாடு போடக்கூடிய இந்த அயோக்கிய கும்பல் வக்ஃபு சொத்துன்னு ஒண்ணு பல்ல இழிக்கிறான். ஏன்? நாதியற்ற சமூகம். முத்தலாக் சட்டத்திலே கை வைத்தார்கள். காஷ்மீரில 370வது பிரிவை அந்த மாநிலத்தினுடைய சிறப்பு அந்தஸ்தை ரத்து செய்தார்கள். பாபர் மசூதி இடித்து தகர்த்தார்கள். மாட்டிற்காக மனிதர்களை அடித்து கொன்றார்கள். இப்படியே தொடர்ச்சியாக ஒவ்வொன்றாக இஸ்லாமியர்களின் மீதான தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டு வந்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி இன்றைக்கு வக்ஃபு சொத்துக்களிலே கை வைத்திருக்கின்றார்கள். இது குறித்து நம்முடைய மக்களுக்கு மத்தியிலேயே பெரிதாக எந்த விழிப்புணர்வும் இல்லாத நிலையை பார்க்கின்றோம். வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் இஸ்லாமிய சமூகம், இஸ்லாமிய சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்காக அந்த மக்களினுடைய முன்னோர்கள் கொடுத்தது, எங்களுடைய அப்பன் பாட்டன் கொடுத்தது. ஏதோ வக்ஃபு சொத்துக்கள் எல்லாம் இதற்கு முன்னாடி இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் கொடுத்தது போலவோ அல்லது அதற்கு முன்னாடி இருந்த வெள்ளைக்காரன் எல்லாம் நமக்கு கொடுத்துட்டு போனது போலவோ, அப்படி கொடுத்திருந்தால் ஒரு அரசாங்கம், நீங்க அரசு கொடுத்த நிலத்தை, அரசு கொடுத்த இடத்தை நீங்கள் சரிவர பராமரிக்கவில்லை, அதனால நாங்க அதுல தலையிடுறோம் என்று சொல்லி ஒரு அரசாங்கம் தலையிடலாம். இது அரசு கொடுத்த சொத்தா? எங்களுடைய முன்னோர்கள் எங்களுடைய நன்மைக்காக, எங்களுடைய பயன்பாட்டிற்காக கொடுத்து விட்டு சென்ற இந்த வக்ஃபு நிலங்களை திருடுகின்ற நோக்கத்தோடு, அபகரிக்கக்கூடிய நோக்கத்தோடு இவர்கள் சட்டத்தை இயற்றி இருக்கின்றார்கள்.
என்ன மாதிரியான திருத்தங்களை சொல்றா? எனக்கு முன்னால் பேசிய சகோதரர் மஸ்தான் சொன்னார், இங்கே இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சில்களில் முஸ்லீம் அல்லாத 2 நபர்களை சேர்க்க வேண்டும். இதுல மாநிலத்தில் இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சிலையும் சரி, மத்தியிலே இருக்கக்கூடிய வக்ஃபு கவுன்சில்களிலேயும் சரி, முஸ்லீம் அல்லாத 2 பேரை சேர்க்க வேண்டும். நான் கேட்கிறேன், முஸ்லீம் அல்லாதவனை சேர்க்கணும்னு சொல்றல்ல, சங்கர மடம் இருக்கு, சங்கர மடம் தெரியும்ல, சங்கர மடம் இருக்கு. இதே போன்ற சங்கர மடங்கள் பல ஊர்ல இருக்கு. அதுக்கும் பல நிர்வாகிகள் இருக்கிறாங்க. நீ ஒரே ஒரு இந்து அல்லாதவரை சேர்த்துற, அதுல எங்களுடைய சொத்துக்கள் என்றால் உங்களுக்கு ஏப்ப சாப்பையாக கேட்பாரற்ற சமூகமாக இந்த சமூகம் இருப்பதனுடைய விளைவாக எங்களுடைய சொத்துல நீ முஸ்லீம் அல்லாதவர்களை கொண்டு வந்து சேர்ப்ப, எங்களுடைய சொத்தை நிர்வகிப்பதில்ல. சங்கர மடத்துல சேர்ப்பியா? அட நாங்க வேணாண்டா, முஸ்லீம் வேண்டாம், கிறிஸ்டின் வேண்டாம், ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒரு தலித்தை சேர்ப்பியா? அதை சேர்ப்பதற்கு உங்க இந்து எந்த இந்து மதத்தை நம்பிக்கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை சேர்ப்பியா? பார்ப்பனர் அல்லாதவர்களை சேர்க்க முடியுமா உன்னால? இப்ப சமீபத்திலங்க எச் ராஜாங்கிற ஒரு கோயில்ல அறங்காவலர் குழுவை ஒரு அறநிலைத்துறை அதிகாரிகளை நியமிக்கிறாங்க. அதுல ஒருத்தருடைய பேர் வந்து ஏதோ ஒரு ஃபிரோஸ் கானோ ஏதோ ஒரு கானுன்னு சொல்லி வருது, நர்கீஸ் கானா, நர்கீஸ் கான்னு சொல்லி வருது. அவரு உடனே எச் ராஜா என்ன செஞ்சிட்டாரு? பார்த்தீர்களா, அறநிலைத்துறையில முஸ்லீம்களை சேர்த்து விட்டார்கள் என்று சொல்லி வழக்கம் போல மதக்கலவரத்தை தூண்டுகின்ற வேலையை யாரு இந்த எச் ராஜா செய்யறான். அவர் கடைசியில யாருன்னு பார்த்தா, அவர் பிறக்கும் போது அந்த தாய்க்கு பிரசவம் பார்த்த டாக்டருடைய பேரு அந்த நர்கீஸ் கானுங்கிறது. அதற்கு நன்றி கடன் பட்டு அந்த அம்மா என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா, ஒரு இந்து குடும்பம் அந்த டாக்டருடைய பேரை இவருக்கு வச்சிருக்கிறாங்க. அவருடைய முழுக்க முழுக்க யார் அவரு? இந்து மதத்தை பின்பற்றக்கூடியவர், இந்துக்களை இந்து வழிபாட்டு முறையை பின்பற்றக்கூடிய நபர். அவர் என்ன செஞ்சிருக்கிறான்? யோ எப்படிடா எங்களுடைய அறநிலைத்துறையில போட முடியுதுன்னு சொல்லி கூப்பாடு போடக்கூடிய இந்த அயோக்கிய கும்பல் வக்ஃபு சொத்துன்னு ஒண்ணு பல்ல இழிக்கிறான். ஏன்? நாதியற்ற சமூகம், கேட்பதற்கு நாதி இல்லை, அதுதான் விளைவு. நமக்கே நம்முடைய உரிமைகளை கேட்பதற்கு வலிக்குது. அப்ப எப்படி நிற்கும்? அப்புறம் எப்படி அடுத்தவன் கேட்பான்? யார் கேட்டாலும், யார் எதை எடுத்தாலும், யாருடைய உரிமை, முஸ்லிம்களுடைய உரிமையை பறித்தாலும் கேட்பதற்கு நாதி இல்லை. நாதியற்ற சமூகமாக நிற்கிறோம். அதனுடைய விளைவு தான் இன்றைக்கு இந்த நிலை. அடுத்து என்ன சொல்றான்? உடனே இவர்களுக்கு ஏதாச்சும் ஒரு சட்டத்தை கொண்டு வரார்கள் என்று சொன்னால் முஸ்லீம் ஏழைகள் மீது திடீர் கரிசனம் வந்துடும். முஸ்லீம் பெண்களின் மீது திடீர் கரிசனம் வந்துடும். யாருக்கு? இந்த அயோக்கிய பயல்களுக்கு. காஷ்மீர்ல ஆசிஃபா என்கின்ற 8 வயது சிறுமி, 8 வயது சிறுமியை பாலியல் வன்புணர்வு செய்து முதுகெலும்பை முறித்து கை கால்களை உடைத்து கோயில்ல வச்சு கற்பழிச்சு கொன்னான். கோயில்ல வச்சு கற்பழிச்சு கொன்னா அதற்கு ஆதரவாக தேசிய கொடியை தூக்கி கொண்டு காஷ்மீருடைய பாஜக அமைச்சர் ஊர்வலம் போனாங்க அந்த குற்றவாளிக்கு ஆதரவா. இதை விட ஒரு வெட்கக்கேடான செயல் இருக்க முடியுமா? 8 வயது குழந்தையை கொலை செய்த இந்த அயோக்கியர்கள் முஸ்லிம் பெண்களுடைய உரிமையை பேசுகின்றார்கள். அட மானம் கெட்டவங்களா, அட அயோக்கிய பயல்களா, உங்களுக்கு என்ன அருகதை இருக்கின்றது இதை பேசுவதற்கு? சிந்தித்து பார்க்க வேண்டாமா? பல்கிஸ் பானு இப்ப வெளியே வந்தாங்க. அவர்களை கற்பழித்து குஜராத் கலவரத்தின் போது கற்பழித்த அயோக்கியர்களை குஜராத் அரசாங்கம் விடுதலை செய்யுது. பொது மன்னிப்புல விடுதலை செய்யறான். நீதிமன்ற முகத்துல காரி துப்பி செருப்பால் அடிக்காத குறையா எந்த அடிப்படையில் இவர்களை நீங்கள் விடுதலை செய்தீர்கள் என்று சொல்லி திருப்பி தூக்கி உள்ள போடுது. வந்த அந்த முஸ்லிம் பெண்களை ரோட்டில் போட்டு கற்பழித்த இந்த அயோக்கிய கூட்டத்தை வரவேற்றது யார்? இந்த பாஜக கூட்டம். இவன் பேசுறான் முஸ்லிம் பெண்களுடைய உரிமையை பற்றி. என்ன அருகதை இருக்கின்றது இவர்களுக்கு இந்த உரிமையை பற்றி பேசுவதற்கு? முஸ்லிம் ஏழைகள், முஸ்லீம் ஏழைகள் இருக்கின்றார்கள். முஸ்லீம் ஏழை இருக்கிறாங்கன்னு சொல்றல்ல, முஸ்லீம் பெண்கள் பின்தங்கி இருக்கிறாங்கன்னு நம்புறல்ல. ரங்கநாத் மிஸ்ரா என்ன சொன்னாரு? நீதிபதி ராஜேந்திர சச்சார் என்ன சொன்னாரு? முஸ்லிம்கள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்கின்றார்கள். எந்த அளவிற்கு? தலித் மக்களை விட பொருளாதாரத்தில், வேலைவாய்ப்பில், கல்வியில் பின்தங்கி இருக்கின்றார்கள் என்று சொன்னார். தீர்வு என்ன சொன்னாரு? மத்தியிலேயும் மாநிலத்திலேயும் 15% இடஒதுக்கீடு கொடுக்க சொன்னார். எப்ப? காங்கிரஸ் ஆட்சியில. இப்போ 32 கோடி பேர் இருக்கிறோம், அப்ப 20 கோடி பேர் இருந்தோம். குறைந்தது 20% இடஒதுக்கீடு கல்வியிலேயும் வேலை வாய்ப்பிலேயும் இந்த சமூகத்திற்கு நீ கொடு, அது இந்த சமூகத்திற்கு நீ செய்யக்கூடிய தொண்டு. நான் கொடுத்த எங்களுடைய அப்பம்பாட்ட எங்களுடைய முன்னோர்கள் எங்களுக்கு கொடுத்த சொத்தை நான் உங்களுக்கு எடுத்து தரேன்னு சொல்லி எவனோ பெத்த பிள்ளைக்கு நீ ஏண்டா இன்சியல் போட துடிக்கிற? இது ஒரு அரசாங்கம்.
இதை ஒரு அரசாங்கம் செய்கின்றது. நாம் என்ன செய்கிறோம்? வேடிக்கை பார்த்து கொண்டு அடையாள போராட்டங்களை நடத்தி கொண்டு இருக்கின்றோம். அன்பு சகோதரர்களே, நேரமில்லை. எனக்கு பின்னால் சகோதரர்கள் பேச இருக்கின்றார்கள். இந்த போராட்டங்கள் எல்லாம் நிச்சயம் இதோடு நிறுத்திவிடக் கூடாது. இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் எல்லோருமே 100 பேரை 200 பேரை திரட்டி போராட்டம் நடத்தக்கூடிய வலுப்பெற்ற ஆற்றல் பெற்ற சகோதரர்கள் நீங்கள் அனைவரும் என்ன செய்யணும்? இதை இதோட விட்டுறாதீங்க. சிஏஏவுக்கு எப்படி இந்தியாவே ஒட்டுமொத்த இந்தியாவும் ஸ்தம்பிக்கக்கூடிய நிலையில் நாம் நம்முடைய போராட்டங்களை முன்னெடுத்தோமோ அது போன்ற போராட்டங்களை இன்ஷா அல்லாஹ் வீதி வீதியாக முன்னெடுக்க வேண்டும்.
அல்லாஹு அக்பர்.
தமிழ்நாடு முழுக்க சாகின் பாக்குகளால் நிரம்ப வேண்டும்.
அல்லாஹு அக்பர்.
அதற்கான விலை எங்களுடைய உயிர் என்றாலும் அதை தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
அல்லாஹு அக்பர்.
எதற்கும் அஞ்ச வேண்டாம். இங்கு இருக்கக்கூடிய இதே நேரத்தில், இந்த நேரத்தில் நாம இங்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு நம்முடைய நன்றிகளை பாராட்டுகளை நெஞ்சார்ந்து நாம தெரிவிச்சுக்கிறோம். நாடாளுமன்றத்திலே இந்த சட்டம் இயற்றுகின்ற போது கடுமையாக எதிர்த்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மக்களவை உறுப்பினர்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்கள். அதே போன்று இங்கே சட்டமன்றத்திலே நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இந்த சட்டத்திற்கு எதிராக தீர்மானத்தை நிறைவேற்றி நாடாளுமன்றத்திலே சட்டம் இயற்றுகின்ற வேளையில் நம்முடைய தமிழ்நாடு சட்டமன்றத்திலேயே கருப்பு பேட்ஜ் அணிந்து கண்டனத்தை பதிவு செய்தார். அதற்காக இந்திய தௌஹீத் ஜமாத்தின் சார்பாக, முஸ்லிம்களின் சார்பாக நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஆனால் இதோடு நமக்கான ஆதரவாக அரசாங்கம் இருக்கின்றது, நமக்கு ஆதரவாக பல்வேறு சகோதரர்கள் இருக்கின்றார்கள். அதையெல்லாம் விட்டு இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, பார்த்துப்பாங்க, நீதிமன்றங்களை நம்பி நாடி இருக்கின்றார்கள் என்றெல்லாம் இருந்துவிடக்கூடாது. மக்கள் போராட்டம் மட்டும்தான் சர்வாதிகாரிகளை மண்டியிட வைக்கும். ஞாபகத்தில் வச்சுங்க. மக்கள் போராட்டங்கள் இல்லை என்று சொன்னால் எது இதற்கு முன்மாதிரி? எது? விவசாய சட்டம். விவசாய சட்டத்திற்காக 900 உயிர், 1000த்திற்கும் மேற்பட்ட உயிர்களை கொடுத்து அந்த சட்டத்தை வாபஸ் பெற வைத்தார்கள் விவசாயிகள். அதுல இருக்கக்கூடிய கொஞ்சம் சூடு சொரணையாச்சு நமக்கு இருக்கணும். இல்லை என்று சொன்னால் இது வக்ஃபு சொத்தோடு நிற்காது, நாளைக்கு உங்கள் சொத்தையும் பிடுங்குவார்கள், எங்கள் சொத்தையும் பிடுங்குவார்கள் என்று கூறி நம்முடைய போராட்டங்களை உயிர்ப்போடு வைக்க வேண்டும். நம்முடைய போராட்டங்கள் ஸ்தம்பிக்கக்கூடிய நிலையில இருக்க வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.